கூட கஷ்டப்படலாம், நம்மளோட ஒருத்தன் கீழே கஷ்டப்படுவான். நம்மளே பரிதாபப்படுற நிலையில் நம்ம இருப்போம். நம்ம பரிதாபப்படுற அளவு ஒருத்தன் இருப்பான். அதை பார்த்துக்கு நம்ம பாட்டு போயிட்டு இருப்போம். அப்ப அடுத்தவருக்கு உதவுதல் என்ற மனப்பான்மையும் பிறர் நலம் நாடுதல் அடங்கும். உதவுதல் இது நம்மள்ட்ட வரணும். வருதா? பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அலா குல்லி முஸ்லிமின் சதகா, ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் சதக்கா கடமை இருக்குங்கிறாங்க. சதக்கா பணக்காரர் மட்டும் நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? அலா குல்லி முஸ்லிமின் சதக்கா, ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் சதக்கா கடமை அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூல் சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா நபி அல்லா ஃபமல்லம் யஜித், இல்லாதவன் என்ன செய்வான்? எனக்கு எல்லாருமே சதக்கா அறவே இல்லாம என்ன செய்வான்? அவன் எதை கொஞ்சம் சதக்கா கொடுப்பான் அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அழகா சொல்றாங்க பாருங்க, யஅமலு பி யதிஹி ஃபயன்ஃபவு நஃப்ஸஹு வ யதஸத்தகு. ஒண்ணு இல்லன்னா உழைச்சி சம்பாரிச்சு தர்மம் செய். என்ன ஒண்ணு இல்ல, எவ்வளவு பதில் பாருங்க. ஒண்ணு இல்லன்னா உழைச்சி சம்பாரிச்சு தர்மம் செய் கொஞ்சம். ஏன் ஒண்ணும் இல்லாட்டி உடம்புல கை இருக்குல்ல, கால் இருக்குல்லப்பா, அது இருந்தா அதை உழைச்சு அதுல இருந்து 10 ரூபாய் சம்பாரிச்சு நல்லா தர்மம் பண்ணு. ஒவ்வொருத்தரும் தர்மம் பண்ணி ஆகணும், ஒவ்வொருத்தரும் கொடுக்கணும், ஒவ்வொருத்தரும் கொடுக்கணும்னு வழங்கி வச்சிருக்கோமா நம்ம? கண்டாலும் என்னமோ ஈரல் இருக்கிற மாதிரிலாம் இருக்குது. என்ன கொடுக்கறதுக்குனால பணக்காரன் மட்டும்தான் அதனாலதான் மக்கள் கஷ்டப்படுறாங்க இன்னைக்கு. நடுத்தர வர்க்கத்தில் உள்ளவங்க கொடுக்கறதுன்னு விளங்க மாட்டேங்கிறானே. கொடுக்கறது யாரு? அது பெரிய ஜவுளி கடை வச்சிருக்கணும், பெரிய ஆள் அதிபரா இருக்கணும், பெரிய நகைக்கடை வச்சிருக்கணும், அவர் தான் கொடுக்கணும். தோல் மண்டி வச்சிருக்கணும், இவரெல்லாம் கொடுக்க மாட்டார். பெட்டி கடை வச்சாலும் கொடுக்க மாட்டார். பெட்டி கடை தானே வச்சுக்கிறேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க கூலி வேலை செஞ்சு கொடுக்குறாங்க. நீ வந்து பெட்டி கடை வச்சுக்கிறேன் பேசிக்கிட்டு இருக்கிற. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க யஅமலு பி யதிஹி வ யதஸத்தகு, இதான் பிறர் நலம் நாடுறது. இப்படி குடுக்குற அளவுக்கு வந்துருச்சுன்னு சொன்னா இந்த ரொம்ப நொண்டி மொடம் கூணு குருடுக்கெல்லாம் வாழ்க்கை கிடைச்சிரும்லங்க. எவ்வளவு எங்க போயிருவான், நல்லா இருப்பான்லங்க. சரி, அப்ப அதுக்க முடியாதவன் இருப்பானே, எல்லாருக்கும் உழைக்க இயலும். இப்ப சொன்னவர் உழைக்க சக்தி உள்ளவர் இருந்தா உழைச்சிருவாரு. அவர் 75 வயசு கிழவனா இருக்காரு. அப்படி இருந்தாலும் என்னன்னு சஹாபாக்கள் கேட்கறாங்க. நீங்க சொல்றது ஆரோக்கியமானவர்கள் சொல்றீங்க, அதுவும் இல்லாத என்ன செய்வான்னு கேட்கறாங்க. எல்லாரும் மேலேயும் சதக்கா கடமைங்கிறீங்க, எல்லாரும் மேலேயும் சதக்கா கடமைன்னா உழைச்சு கொடுன்ட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுவும் எல்லாருக்கும் உழைக்க முடியாத, உழைக்க முடியாதவன் இருப்பான்ல, அல்ல உழைக்க போவான் வேலை கிடைக்காதுல்ல, ரெண்டும் இருக்குதுல்ல. அப்ப என்ன செய்யறது? இல்ல எஜித், அப்படி கிடைக்காட்ட என்ன செய்யறது? ரசூலுல்லாஹி சொல்றாங்க, யுஈனுதல் ஹாஜத்தில் மல்ஹூஃப், கஷ்டப்படுறவனுடைய தேவையில ஹெல்ப் பண்ணு, ஒரு ஹெல்ப் பண்ணுப்பா, ரூபா கொடுக்க வேணாம். ஒரு கஷ்டப்படுவான்ல, அவனுக்கு உடலால் ஒரு ஹெல்ப் பண்ணி விடு, தர்மம் செஞ்சுட்ட. அவன் கஷ்டப்பட்டு இருக்கிறான், செருப்பு எங்கன்னு தேடிட்டு இருக்கிறான், நீ போய் தேடி இந்த செருப்பு கூட இது போதும், தர்மம் செஞ்சுட்ட. நீ ஒரு பொருளை கீழே போட்டுட்டான், காணான்னு தேடிட்டு இருக்கிறான், தேடி எடுத்து கையில கொடுத்துட்டு வா. கஷ்டப்படுறவனுக்கு உன் உடலால் உதவி செய்யி, பிறர் நலம். இப்படிலாம் எந்த உலகத்துல எந்த மார்க்கமா சொல்லுதா? எந்த மார்க்கத்திலேயாவது இதையெல்லாம் கவனிச்சு நடன்னு சொல்றாங்களா? அல்லாஹ்வுடைய மார்க்கமா இருக்கனால சொல்லப்படுது, இது தூய்மையான மார்க்கமா இருக்கனால அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்கு ஏன்டா தானே செய்ய முடியும்? இவனே அடுத்த ஆள் எடுத்து கொடுக்குற அளவுல இவன் இருந்தாண்டா இவன் என்ன செய்வான்? அப்ப அது சஹாபாக்கள் விடுற மாதிரி இல்ல. அவங்க கேட்கிறாங்க, அதுக்கு இல்லாட்டி என்ன செய்யறது? ஃபைல்ல வச்சுது, அதுக்கு முடியாட்டி என்ன செய்யறது சொல்லுங்க? எல்லாரும் மேலேயும் சதக்கா கடமைங்கிறீங்க, இருக்கிறவன் கொடுத்துருவான், ஒரு திடகாத்திரம் உள்ளவன் உழைச்சு கொடுத்துருவான், ஏதோ உடல் உழைப்பு கொடுத்து ஏதோ ஹெல்ப் பண்ணக்கூடியவன் அதையா செஞ்சிருவான். அதுக்கு முடியாட்டி அவன் என்ன செய்யறது? எல்லாருக்கும் நீங்க சொன்னீங்களே, அவன் என்ன பண்ணுவான் அப்படின்ன உடனே கடைசியா ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ஒல் யும்சிக் அனிஷர்ரி, கஷ்டப்படுத்தாம சிரமம் கொடுக்காது, சிரமம் கொடுக்காமல் இருந்து விடு, அது சதக்கா, உனக்குள்ள சதக்கா. அடுத்தவனுக்கு கஷ்டம் கொடுக்காம இருப்பான், அது போதும். உன்னால ஒண்ணும் கொடுக்க முடியலன்னா உன்னால கஷ்டம் கொடுக்காமையா அது அடுத்தாள்கிட்ட உன் வேலையை நீனே பாரு, பிறட்ட வந்து எதுவும் கேட்காத என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே. இதெல்லாம் எதுக்கு இப்படியான ஒரு சமுதாயம்? எப்படி அடுத்த ஆளுக்கு எப்படியா உதவணும், கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாவது உதவணும், காசு கொடுக்க முடியாட்டாலும் உடலால ஏதாச்சும் கரண்ட் பில் கட்ட நாம கட்டிட்டு வரோம் கொண்டாங்க, ஒரு வசதியும் இல்லை ஒருத்தனுக்கு. சரி, நமக்கு ஒரு தர்மத்தை எல்லாம் கடமையாக்கி இருக்கிறான், காசு தான் கொடுக்க முடியல. அப்ப ஏழை வீடுகள் இருக்கும், கரண்ட் பில் கட்டணுமா, நான் கொண்டு கட்டுறோம் கொண்டாங்க, வாக்காளர் எடுக்கணுமா, வாங்க வாங்க கூட்டு போறேன், எவ்வளவு வேலைகள் இருக்கு, கடை ஜாமான் வாங்கி தரணும், கொண்டாங்க வாங்கி தர்றேன். இதெல்லாம் வந்து உனக்கு கையில வந்து காசு போறது விஷயம் இல்ல. அம்மா என்ன செய்வான், கமிஷன் அடிப்பான், அது வேற இருக்கு, அது வந்து தப்பு, அது பிராடு. நம்ம ஹெல்ப் தான் பண்ண சொல்லுது சதக்கா. இது சஹீஹுல் புகாரியில 1445வது Hadhees ல நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஐயுல் அமலி அஃலலு, அமல்லையே சிறந்தது என்ன? ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அமல்ல சிறந்த அமல் எது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஈமானும் பில்லா, அல்லாஹ்வை நம்புறது, ஜிஹாத்தின் ஃபீ சபீலிஹி, அவனுடைய பாதையில வந்து ஜிஹாத் பண்றது, அறப்போர் புரிகிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அடுத்த கேள்வி கேட்கிறாங்க, ஐயுர் ரிகாபி அஃலலு, அடிமைகள்ல யாரை விடுதலை செய்வது சிறந்தது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலாஹா சமனன், விலை கூடுன அடிமையை வாங்கி செலவு பண்ணு, யார் ரொம்ப ரேட்டு கூடுன இருக்கானோ அந்த அடிமையை வாங்கி செலவு பண்ணு, அது சிறந்ததுங்கிறாங்க. அப்ப அவர் கேட்கிறாரு, இப்ப இல்லம் அஃபல், இதெல்லாம் எனக்கு செய்ய முடியாவிட்டால் நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, துஈனு லாயிஅன், பொருளை காணடித்துட்டான்ல, காணாக்கிட்டான்ல, அவனுக்கு போய் ஹெல்ப் பண்ணு, தேடி கொடு. அல்லது அவ தஸ்ன அலி அகரக்க, தொழில் செய்ய வேலை செய்ய தெரியாதவனுக்காக நீ வேலை செய், உழைக்க தெரியாதவனுக்காக வேண்டி நீ என்ன செய்ய, வேலை செஞ்சு கொடு. அவனுக்கு வேலையே செய்ய தெரியல, இப்படிதான் செய்யணும், இந்த மாதிரி தான் செய்யணும்னு போய் கூட மாட உட்கார்ந்து ஒத்தாசை பண்ணு. தொழில் செய்ய தெரியாதவனோட சேர்ந்து காசு கொடுக்க என்றால் காசு கொடு, காசு கொடுக்கிற வேலை அவன் செய்ய முடியலன்னா இது செய்யணும். நீ ரெண்டுல ஒண்ணு செஞ்சாவும், நீங்க ஒண்ணு காசு கொடு தர்மம் செய்யுங்க, இல்லைன்னா உங்களுக்கு கீழே உள்ளவர்களுக்கு உங்களால் என்ற உடலால் ஆன உழைப்புகளை நீங்கள் செய்யணும். ஒரு குருடன் இந்த சென்னை மாதிரி சிட்டில ஒரு குருடன் பாதையை கடக்கிறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணிருக்கோமா?
கார் பஸ் போகுது, கம்பு பிடிச்சி வாங்கன்னு சொல்லி நம்ம போற அவசரம் நமக்கு பஸ்ஸா தெரியுது. ஒரு 5 நிமிஷம் லேட்டா போனா என்ன, 5 நிமிஷம் நோம்பு திறக்கிறதுக்கு 5 நிமிஷம் லேட்டா போனா என்னங்கிறேன். பெருசு மருத்துவ முடிஞ்சு வச்சுக்காத, அந்த நோம்பு கொஞ்சம் 2 கொட்டா வாங்குறதுக்காக வேண்டி அதெல்லாம் விட்டு ஓடி வரணுமா இல்லையா, ஓடி வர்றமா இல்லையா, தண்ணி வச்சு நோம்பு தரக்கூடாதா? அப்ப அந்த மாதிரி எல்லாம் ஒரு அது மாதிரி எல்லாம் நம்ம நடந்து கொண்டிருக்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹி சொல்றாங்க, அவ தஸ்னா லி அஹ்ரக், தொழில் செய்ய தெரியாதவனுக்காக நீ வேலை செஞ்சு கொடு. இப்ப இல்ல மஃபால், நான் அது மாதிரி தெரியாதவன் என்ன பண்றது, அவனுக்கு தெரியாத மாதிரி எனக்கும் தெரியல, நான் என்ன செய்யறதுன்னு கேட்கிறாரு. அப்ப ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ததவுன் நாசமின ஷர், உன்னுடைய தீங்கிலிருந்து மக்களை விட்டுரு, உன்னால கஷ்டம் கொடுத்துறாத, உன்னால கஷ்டம் கொடுக்காம இருந்திருப்பா, அது சதக்கா, அதுதான் நீ செய்யற சதக்கா, உன்னால முடிஞ்ச சதக்கான்னு 2518 புகாரில் இது இருக்குது. இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதெல்லாம் சதக்காங்கிறாங்க, இதெல்லாம் தர்மம், இதெல்லாம் நீ செய்யணும். அப்ப பிறர் நலம் நாடுதல்ங்கிறதுக்கு இதெல்லாம் விரிந்த அர்த்தம். இதுக்கே உதவி செய்யணும்னு சொன்னா பெரிய பெரிய விஷயத்துக்கெல்லாம் எவ்வளவு செய்யணும். ஆஸ்பத்திரியில கிடக்குறான், 2 லட்சம் ரூபாய் செலவு, அவனால சமாளிக்க முடியாது, ஆபரேஷன் பண்ணாடி செத்து போயிருவான், உன்னால காசு கொடுக்க முடியல, 10 பேர்த்த வாங்கி கொடுக்கலாம்ல, உன்னால முடியல, 2 பேரை சேர்த்துக்கிட்டு, நான் நண்பரை சேர்த்துக்கிட்டு கஷ்டப்படுறாருங்க பாவங்க, ஏதாவது கொடுங்க, 4 பேர் திட்டதான் செய்வான், அதுவும் நன்மையா போயிட்டு போகுது. போய் அலைஞ்சு கிழஞ்சு வாங்கி ஒரு உயிரை காப்பாத்தி விடலாம்லப்பா, இதையே செய்ய சொல்றாங்களே. சின்ன சின்ன எவ்வளவு சின்னன்னு பாருங்க. ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ஒவ்வொரு நாளும் நீ தர்மம் செய்ய வேண்டும்ங்கிறாங்க. அந்த சதக்காண்ட ஒண்ணு லைஃப்ல ஒரு நாள் இல்ல, ஒரு நாளைக்கு ஒரு தர்மமாச்சு நீங்கள் செய்ய வேண்டும். இதான் ஈமான். ஒரு நாளைக்கு ஒரு தர்மமாவது செய்ய வேண்டும். ஒரு தர்மம் என்றால் 4 நாள் கூட இன்னைக்கு கொடுக்க வசதி இல்லைன்னா என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹி சொல்றாங்க, யுஈனுர் ரஜுல ஃபீ தாபத்திஹி, ஒருவன் அவனுடைய வாகனத்தில் ஏற முடியாமல் கஷ்டப்படுகிறான், ஏத்தி விடுறது சதக்கா. அதையாவது ஒரு நாளைக்கு ஒண்ணு செய், ஒரு நாளைக்கு 8 நாள் குடு, குடுக்கிற டெய்லி கணக்கு போடணும். படுக்கையில போய் இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சோம், காசுனால் தர்மம் செஞ்சோமா இல்ல, அப்ப வேற என்னமா செஞ்சிருக்கோமா, எந்த அளவுக்கு செய்யலாம், பெரிய பெரிய காரியம் செய்ய வேண்டியது இல்ல. இந்த மாதிரி ஒரு அற்ப விஷயம். என்ன விஷயம்? யுஈனுர் ரஜுல ஃபீ தாபத்திஹி, அவனுடைய கால்நடை ஓடுது, ஆடு ஓடுது, இன்னைக்கு தர்மம் செய்ய காசும் இல்ல, ஆக ஏதாவது செய்யணுமே, கூட சேர்ந்து ஆட்டை பிடிச்சு கொடுத்துடணும் அவனுடைய வாகனத்துக்காண்டி. கோழி பறந்து ஓடுது, கோழி விரட்டிட்டு ஓடுறான், கோழி தான் அவன் லைஃப், அது முட்டை விட்டாதான் வாழ்க்கை நடத்த முடியும், அதுதான் விரட்டி ஓடிட்டு இருக்கான். நம்ம என்ன செய்யணும்? ஆக அந்த காசும் இல்ல தர்மம் இல்ல, ஏதாவது செய்யணுமே, மனுஷனுக்கு உதவி செய்யணுமே, நம்மளும் கூட ஓடி போய் செய்யணும், கோழி பிடிச்சு கொடுத்துட வேண்டியது. இதெல்லாம் வைக்க காசு இல்லைன்னா தர்மம் ஒரு தர்மம் ஒரு டெய்லி செய்யணும், தினசரி செய்யணுங்கிறாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். செய்யணுமா? அல்லது யுஹாமிலுஹு அலைஹா, ஒரு வண்டி வச்சுட்டு மிதிக்க ஸ்டார்ட் பண்ண முடியாம கஷ்டப்படுறான். இப்பதான் குதிராவை தூக்கி உட்கார வைக்கிற வேலை இல்லையில, இப்ப ஸ்டார்ட் பண்ற வேலை தான் இருக்கு. டக்கு டக்குன்னு மிதிக்கிறா முடியல, அவன் சரியாச்சு நமக்கு முடியும்னு தெரியுது, கௌரவம் பார்க்க கூடாது. இந்த தள்ளுப்பா இது அவனுக்காக நம்ம செய்யக்கூடாது. இந்த Hadhees ஆபத்துக்கு வரணும். டெய்லி தான் தர்மம் செய்யணும் இருக்குது, இன்னைக்கு முடிஞ்ச தர்மம் இதான். ரெண்டு மிதி மிதி ஏறி உட்காரு போ, ரெண்டு மிதி மிதிக்கிறிய அது சதக்கா, அது தர்மம், அன்னைக்கு செய்யற தர்மம். அல்லது அவ எருப்பு ஆலையா மத்தாபு, ஏறி உட்காந்துனா பேக்கு கீழே விழுந்துருச்சு, இதுக்காக ஸ்டாண்ட் போட்டு நிப்பாட்டிட்டு வர முடியாது. நீ என்ன செய்ய, இறங்கி எடுத்துட்டு போ இல்லையா? இறங்கி எடுத்துட்டு போகலாம். அவன் ஏறி உட்கார்ந்துட்டான், இறங்கிற ஒரு ரிஸ்க். நீ இப்படி எடுத்து கொடுக்குற இல்ல, கீழே நிக்கிறாள் எடுத்து கொடுக்குற லேசு. அவனுடைய பொருளை நீ எடுத்து அவன் கையில் கொடுப்பது, கீழே விழுந்த பொருளை எடுத்து கொடுக்கிறது இருக்க அது சதக்கா. சரி, இது எல்லாருக்கும் இது கூட டெய்லி வாய்ப்பு கிடைக்காது. நம்ம செய்ய ஆசைப்பட்டாலும் டெய்லியா ஸ்டார்ட் பண்ண தெரியாதவங்க கிடைக்குமா? அது கிடைக்காது. அதுக்கு வழி சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு சொன்னா ஒரு கலிமத்து தையிபத்து சதக்கா. ஒண்ணுக்கு வழி இல்லையா, நாலு நல்ல வார்த்தை, நாலு, இது எப்போ உனக்கு கிடைக்கும். ஒரு ஆளை பார்த்து சோகமா இருக்கிறீங்களா, வீட்டுல எல்லாம் சோகமா, இது கேளு. அன்னைக்கு செய்யற தர்மம் என்ன? காசும் இல்ல, இந்த மாதிரி உதவி செய்யற.